வணக்கம், நான் உங்கள் Sathish, chief life insurance advisor, LIC of India. பணக்காரராகணும்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும் தானே? அதான் இல்லைங்க. நிறைய பணம் சம்பாதிக்கனால மட்டுமே ஒருத்தர் வந்து பணக்காரர் ஆகிட முடியாது. பணக்காரவங்க எல்லாமே வந்து அவங்க 100% வருமானம் வருதுன்னா அது 30% அவங்களோட savings ஒதுக்குனதுக்கு மிச்சம் இருக்கிற 70% தான் அவங்க செலவே பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதைத்தான் 70-30 ரூல்ஸ்னு சொல்றாங்க. 70-30 ரூல்ஸ்னா என்னன்னா, 30% வர்ற வருமானத்துல 30% அவங்க ஹவுஸ் எக்ஸ்பென்ஸுக்கு ஒதுக்கி வைக்கிறாங்க. ஹவுஸ் எக்ஸ்பென்ஸ்னா மளிகை பொருட்களாக இருக்கட்டும், இபி பில்லு, கேஸ், இது மாதிரி இதுக்கு 30% ஒதுக்கிறாங்க. மிச்சம் ஒரு 30% வந்து EMI loan, housing loan, bike loan, car loan, இதுக்கு மாதிரி இதுக்கு 30%. 10% லைஃப் ஸ்டைலுக்கு ஒதுக்கிறாங்க. லைஃப் ஸ்டைல்னா ஒரு படத்துக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு ஹோட்டலுக்கு போகிறதா இருக்கட்டும், இது மாதிரி செலவுகளுக்கு ஒரு 10% ஒதுக்கிறாங்க. மிச்சம் 30% வந்து கம்பல்சரி அவங்க சேவ் பண்ணிடுறாங்க. அந்த 30% எப்படி சேவ் பண்றாங்கன்னா, 10% ஷார்ட் டேர்முக்கும் 20% லாங் டேர்முக்கும் சேவ் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பணத்தை எப்படி மிச்சம் பண்ணி சேமிக்கணும்னு தெரியலையா? கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு.